Deepa Rani, Burmese பேர் என்ன சொன்னீங்க?
ချောစုသူစာ
Deepa ராணியின் சாமி பாடல் மியான்மரிலிருந்து சிறப்பு ஒளிபரப்பு.
தமிழே முருகா கேட்டால் துயல் வருமா?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் deepa rani from Myanmar. இப்போ நான் மியான்மர் கயின் ஸ்டேட்ல இருக்க ஒரு கோயிலுக்கு வந்திருக்கேன். இப்போ இந்த கோயிலுக்கு முன்னாடி இங்க அர்ச்சனை வாங்கலாம். அந்த அர்ச்சனைக்கு நாங்க இப்போ போய் வாங்கலாம். வாங்க.ညီမလေးဒါဘယ်လောက်လဲ။အကုန်လုံးတူတူပဲလား။တောင်းချ။ Okay. இது வந்து 12,000. இது எங்க மியான்மர் கரன்சில 10,000. இது வந்து 1000. இப்போ இது 2000, இது 10,000. மொத்தத்துல 12,000. Thank you. போலாம். Dinesh Deepa. Actually இந்த மாதிரி கோயில்கள்லாம் ரங்கோன்ல நிறையா இருக்கும். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ரங்கோன்ல தான். ஆனால் இப்போ இந்த கையன் ஸ்டேக்கு நான் ஒரு வேலை விஷயமா வந்திருக்கேன். அதுக்காக இங்கே இருக்க ஒரு கோயிலுக்கு நான் முதல் முதலாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ neeya naana பாத்தீங்களா? லைக் அங்க போய் டெலிகாஸ்ட் ஆனதெல்லாம் பாத்தீங்களா?
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். ரொம்ப சூப்பரா இருக்குது.
ஓகே, எல்லாரும் என்ன சொன்னாங்க நீங்க neeya naana participate பண்ணதை பார்த்துட்டு?
நிறைய பேரு ரொம்ப நல்லா இருக்குது மெசேஜ் பண்ணாங்க. இங்க மியான்மர்ல இருக்க நிறைய தமிழருக்கு என்ன கான்டாக்ட் பண்ணாங்க. ஐ மீன் நல்லா இருக்குதுன்னு கங்க்ராச்சுலேஷன் சொன்னாங்க. அப்புறம் அங்க தமிழ்நாட்டுல இருக்க சில பேரண்ட்களும் மெசேஜ் பண்ணாங்க. இங்க வெளிநாட்டுல இருந்து இவ்வளவு அழகா தமிழ் பேசுறீங்க அப்படிலாம் என்கரேஜ் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு.
Okay, super. So நீங்க ஸ்டார்டிங்கே உங்க நேம் சொல்லும் போதே பயங்கர இதுவா சொன்னீங்க, லைக் தீபா ராணிடா அப்படின்னு நீங்க.
<laughs> ஆமா.
ஸோ எங்களுக்காக அது கொஞ்சம் பண்ணி காட்டுங்களேன்.
எப்பவுமே நான் என்னோட பேரு சொல்லும்போது நான் deepa rani அப்படின்னு சொல்லுவேன். ஆக்சுவலி அது சத்தியமா நான் நார்மல் டேலயும் அப்படிதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் பேசும்போது அப்படிதான் நான் செய்வேன்.
எதனால அது?
அது இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல ஜஸ்ட் ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஜோக் பண்ணுவாங்க. அதுக்கு ஹே deepa rani எப்படி என்ன பண்ற அப்படி மாதிரி ஜோக் பண்ணுவாங்க.
நான் எப்பவுமே என்னோட பேரே சொன்னா எனக்கு நான் deepa rani அப்படி பேசுவேன்.
ஓ, நான் deepa rani ஆக்சுவலா அதான்.
ஒன்று சொல்லி ஆகணும், என்னோட தமிழ் ஆக்சன்ட்டை பார்த்து இங்கே பர்மீஸ் பீப்புளும் இப்படி தான் பேசுவாங்கன்னு நினைக்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா இங்கே வந்து என்னோட ஆக்சன்ஸ் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே நிறையா ஆளுங்க தமிழை ஃப்ளூவெண்ட்டாக பேசுவாங்க. நான் வந்து முதல்ல தமிழை அவ்வளோ பேசலை, ஏன்னா என்னோட ஆக்சன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குதுல்ல. அதுக்காக என்னை ஃப்ரெண்ட்ஸ்லாம் மாக்கிங் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸாக கேலி பண்ணுறது ஓகே தான். ஆனால் எப்படி ஆயிடுச்சுன்னா என்னோட அந்த தமிழ் பேசுகிறதுக்கே நான் ஷை ஆயிடுறேன். அவ்வளோ வரைக்கும் என்னோட ஆக்சன்வை எப்படி செய்வாங்கன்னா ஒரு டவுன் பண்ணுவாங்க. அதுதான் என்னோட வீக்னஸ் மாதிரி செய்வாங்க கொஞ்சம் சில பேருங்க. அதுக்காக நான் தமிழ் பேசுறது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டேன். ஆஃப்டர் இந்தியாவுக்கு வந்து பிறகுதான், எஸ்பெஷலி neeya naana பிறகு எனக்கு நிறைய பேருங்க வந்து சொல்லாங்க, நீங்கள் தமிழை அழகாக பேசுவீங்க, உங்கள் தமிழ் ஸ்வீட்டாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பேசுகிற விதம் அழகாக இருக்குது அப்படி அவங்க என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க, நான் ட்ரை பண்ணி பேசுகிறேன்னு. அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஏன்னா என்னோட நான் the way of I speaking Tamil a lot of பீப்புளுக்கு பிடிக்கும். நான் தமிழில் பேசுகிற விதம் a lot of பீப்புளுக்கு பிடிக்கும். என்னோட அந்த வீக்னஸ் நான் நினச்ச அந்த ஆக்சன்ஸ், இந்த தமிழ் பேசுகிற விதம் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக மாறிடுச்சு இந்த இந்தியாவுக்கு வந்த பிறகு. அதுக்காக நான் அங்கே இருக்க என்னை மெசேஜ் பண்ண தமிழ் மக்களுக்கு நான் இங்கேருந்து ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறேன். என்னை பற்றி வீக்னஸாக சொல்றவங்களுக்கு நான் இக்னோர் பண்ணிட்டு பாசிட்டிவாக சொன்ன விஷயங்களை எடுத்துட்டு நான் கண்டினியூஸாக தமிழை பேச போகிறேன், பாடும் போகிறேன்.
யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை போர்த்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வார, இரவும் போனது பகலும் போனது மன்னம் இல்லை கூற, இளைய கண்ணியில் இமைத்திராத கண் எங்கும் அங்குமே தேர, ஆயில் பாடியில் கண்ணம் இல்லையோ, ஆசை வைப்பது அன்பு தொல்லையோ. ஆயில் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பது அன்பு தொல்லையோ. பாவம் ராத யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் ஆடு.
தமிழ்நாடு வந்திருந்தீங்க. அண்ட் நீங்க நிறைய சொன்னது வந்து நான் மூவிஸ்ல பார்த்த சில விஷயங்கள் வந்து நான் நேர்ல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னீங்க. ஸோ இது மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனது?
நெக்ஸ்ட் திங் வந்து அந்த டீ இவங்க இப்படி வச்சுட்டு குடிப்பாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, குடிச்சிருந்தீங்களா நீங்க?
நிறைய பேர்
அது மாதிரி டீ ஷாப் போய் அது மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்களா?
ஆக்சுவலி நான் அந்த மாதிரி ஒரு டீ கடைக்கெல்லாம் நான் போகல. அந்த தமிழ்நாட்டுக்கு இதே ஒரு ஜஸ்ட் 15 டேஸா, அதுக்காக நான் நிறைய பிளேஸ் அந்த மாதிரி குட்டி குட்டியான டீ ஷாப்க்கெல்லாம் போகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா போகல.
ஓகே.
ஆனா நான் கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்க்கெல்லாம் போனேன். அங்க டீ தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு போல டீ கப்பை வச்சுட்டு. அப்ப நான் ஒரு வீடியோ கூட என்னோட பிளாக்காக நான் ஒரு வீடியோ கூட அடிச்சேன், இந்த மாதிரி ஷேக் பண்ணி குடிச்ச மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கு.
மேரிடா அன்மேரிடா?
சாரி, நான் மேரிட் தான். நான் மேரிட் தான்.
மேரிடா?
2 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஓ, 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. You married.
ஆமா.
ஓகே. ஸோ அவங்களும் வந்துக்கிட்டு தமிழ் பையன் தானா?
ஆமா, தமிழ் பையன் தான்.
ஓகே, லவ் பண்ணி மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் தானா?
ஆமா, லவ் மேரேஜ் தான்.
ஓகே. ஸோ எதனால லைக்
5 இயர்ஸ் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டோம். இப்போ 2 இயர்ஸ் ஆயிடுச்சு.
நீங்க வந்து சிங்கிள் நினைச்சு நிறைய பேர் வந்துக்கிட்டு நிறைய ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு சென்னையில.
ஆமா, தெரியும். ஆனா நான் தாலி போட்டிருக்கேன். அந்த நீயா நானாக்கு வரும்போதேயும் தாலி எப்பவுமே இந்த கண்ட்ரில தாலி வந்து எப்பவுமே கலைக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே.
தாலி மாத்துற நேரம் கூட ஒரு தாலிய இங்க வச்சுட்டு மறு தாலிய போட்டுட்டு இது கழப்பாங்க.
ம். ஓகே,
அப்படி மாதிரி செய்வாங்க எப்பவுமே. ஒரு செகண்ட் கூட எப்படி சொல்றது, பூரா புட் அவுட் செய்ய மாட்டாங்க. அப்போ நான் அந்த 15 டேஸும் இல்லை நானாச்சு வந்த டைம்லயும் நான் தாலி போட்டுட்டு தான் இருக்கேன்.
புரியுது.
ஆனா நிறைய பேரு அதை நோட்டீஸ் பண்ண, கொஞ்சம் பேரு நோட்டீஸ் பண்ணாங்க, இந்த மெசேஜ் பண்ணாங்க, நீங்க மேரிட் வா, உங்க கழுத்துல தாலி பாத்து.
ம்.
ஆமா, நான் மேரிட். ஆனா தாலி வந்து கொஞ்சம் சின்னதா இருக்குதுல்ல, அதுக்காக சில பேருங்க பார்க்கல, பார்க்காம சிங்கிளா நினைச்சிட்டு இருக்காங்க.
ம். யா யா, தமிழ்நாட்டுல தாலி வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். லாங் செயின் அது மாதிரி போடுவாங்க. ஸோ இது வந்துக்கிட்டு நார்மல் அது மாதிரி இருந்தோடனே மேபி நோட்டீஸ் பண்ணாம.
ஆமா, இது சிம்பிளான மஞ்சள் கயிறு தான். மஞ்சள் கயிறு இங்க ஒரு கோல்ட்ல செஞ்ச தாலி இருக்கும். இது வந்து ஒரு சிம்பிளான மஞ்சள் கயிறு தான்.
ஸோ மேரேஜ் எப்படி நடந்தது? ஸோ அதை பத்தி அப்படியே பிரீஃபா சொல்லுங்களேன்.
காலையில இருக்கும். காலையில ஒரு 5 o'clock to 6 o'clock அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக நாங்க 3 மணிக்கும் மேக்கப்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மேக்கப் வந்து தமிழ் ட்ரெடிஷ்னல் மேக்கப் தான் பண்ணுவாங்க. சிம்பிளாலாம் போட முடியாது. ஆக்சுவலி உங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து நிறைய டெவலப் ஆகிட்டு வருவாங்க. மேக்கப் ட்ரெண்ட்லாம் இருக்கட்டும், இந்த போடுற ஸ்டைலிங்லாம் இருக்கட்டும். ஆனா இங்க ஸ்டில் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு இந்த டாட்லாம் வச்சாங்க.
ம்.
அப்புறம் நிறைய ஜுவல்லரிஸ்லாம் போட்டாங்க, ஹெவி ஜுவல்லரிஸ்லாம் போட்டாங்க.
ஓகே.
போட்டுட்டு எங்களோட ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து ஒரு சாரி கொடுப்பாங்க.
ஓகே.
வீட்டுல இருந்து ஒரு சாரி இது போட்டுட்டு போகணும். அங்க வந்து அவங்க கொடுத்த சாரியை மாத்தணும். மாத்திட்டு தான் அந்த மெனவேடையில போய் உட்காரணும். அப்புறம் எங்களை நீங்க மம்மி சைட்க்கு போகணும். அப்புறம் தான் அவங்க மம்மி சைட்க்கு கூட்டிட்டு போடுவாங்க. நாங்க யங்கோன்ல இருக்கோம். சில சைட்ல வந்து என்கேஜ்மெண்ட் பிறகு பொண்ணை கூட்டிட்டு
ஓகே.
கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ண மாட்டாங்க. என்கேஜ்மெண்ட்க்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு அவங்க ஃபேமிலியும் கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
நிறைய ஃபேமிலி பொண்ணு சைட்ல இருந்து ஃபேமிலிலாம் வந்து அங்க போய் ஸ்டே பண்ணுவாங்க ஒரு 2 நாள் 3 நாள்.
ம்.
பிறகுதான் கல்யாணம் செய்வாங்க. நாங்கெல்லாம் ரங்கோன்ல இருக்கிறதுனால அப்படி இல்லை. நேரம் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு 2-3 நாள்ல கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. எங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டேன்.
பர்மா தமிழ்க வந்து அங்கே இந்தியாவிலேருந்து வந்த ஒரு கப்பலுக்குள்ள தான் இங்கே வேலை செய்யறதுக்காக முதல் முதல்ல வந்தாங்க. எங்கள் அப்பாவோட அப்பாவோட அப்பா, ஐ மீன் எங்கள் கிராண்ட்பாவோட அப்பா வந்து முதல்ல வந்தாங்க. வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணி அந்த ஜென்ரேஷன்ல வந்தால் ஒரு தேர்ட் ஜென்ரேஷன் தான் நான் இப்போ. ஆக்சுவலி எங்கள் மியன்மார் கண்ட்ரியில் எந்த ஸ்டேட்க்கு போனாலும் அங்கே தமிழர்கள் இருப்பாங்க, கோயிலுக்கும் இருப்பாங்க. நாங்கள் ஸ்டில் அந்த கல்ச்சர், தமிழ் கல்ச்சராக இருக்கட்டும், தமிழ் ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், எல்லாமே இன்னி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கோம்.
உங்க பேரண்ட் அண்ட் உங்க கிராண்ட் பேரண்ட்ஸ் என்ன மாதிரியான கல்ச்சர் இப்போ வர நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டே வரீங்க?
எங்களோட அப்பாவோட அம்மா இப்போ வரைக்கும் இருக்கு. அவங்க எங்க ஆத்தான்னு சொல்லலாம். ஆத்தா வந்து இனி வரைக்கும் சாரி தான் போடுவாங்க. எங்க கண்ட்ரில லொங்கி கட்டுவாங்க. எல்லா உமன்ஸும் லொங்கி கட்டுவாங்க. ஆனா எங்க ஆத்தா வந்து இனி வரைக்கும் சாரி தான். எங்க போனாலும் சாரி தான், வீட்டுல இருந்தாலும் சாரி தான். அது கொஞ்சம் எங்களுக்கு ஸ்ட்ரேஞ்ச் ஆயிருக்கும். அதான் ஏன் இப்பவுமே சாரி தான் கட்டுறீங்க, உங்களுக்கு ஹாட் ஆகலையா? ஆனா அவங்க ஸ்டில் அதுதான் பண்ணுவாங்க. இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படி மாதிரி செய்வாங்க. அந்த கோலம் போடுறது, அப்புறம் தலையிலலாம் எண்ணெய் வச்சுட்டு இப்படி இப்படி செய்வாங்க. ஜடை போட்டுட்டு போட்டு கொடுப்பாங்க. அப்புறம் பாட்டி நிறைய ஒரு புட்டு பிக்கா போடுவாங்க.
ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எது மாதிரி? இந்தியன் ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுவீங்களா, இல்லை வந்துட்டு பர்மீஸ் டிஃப்ரெண்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குமா?
வீட்டுலலாம் டெய்லி வந்து இந்தியன் ஃபுட் செய்வாங்க. இந்தியன் ஃபுட்னா மசாலா, நிறைய மசாலா வச்சுட்டு குழம்புலாம் செய்வாங்க. நான் கூட நிறைய குழம்பு இப்போ என்னோட வீட்டுல நான் தான் சமைக்கிறேன். நானும் குழம்புலாம் செஞ்சுதான் குக் பண்ணுவோம். கொஞ்சம் சில டேஸ்க்கு டாய் ஃபுட் இல்லைன்னா பர்மீஸ் ஃபுட்லாம் கொஞ்சம் சில டேஸ்க்கு பண்ணி சாப்பிடுவோம்.
ஓகே, உங்க ஹஸ்பண்டோட ஃபேவரட் நீங்க செய்யற அந்த குழம்பு என்ன குழம்பு ஃபேவரட் உங்க?
எனக்கு மீன் குழம்பு பிடிக்கும். மீன் குழம்பு அந்த புளிலாம் போட்டு அந்த நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு செய்வாங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மீன் குழம்பு. ஓகே.
ஓகே, இன்னைக்கு சனிக்கிழமை, அதுக்காக இந்த கோயில புரட்டாசி மாதம்காக பிரசாதம் கொடுக்கறாங்க. அங்க போய் நாங்க சாப்பிடலாம் வாங்க.
நல்லா இருக்குது.
ஹாய்கா, இங்க நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
10 வருஷம். ரங்கோன்லேருந்து வந்தது இங்கே 7 வருஷம் தான் ஆகுது. கல்யாணம் முடிச்சு இங்கே வந்து இருந்தது.
ரங்கோன்ல இருந்து இங்க ஷிஃப்ட் ஆகி இங்க வேலை விஷயமா வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ஸ்டேட் வந்து ஒரு எப்படி சொல்ல பிஸ்னஸ் ஏரியான்னு சொல்லலாம். இங்க நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இது இந்த தாய்லாந்தும் மியன்மாரும் பார்டர்ல இருக்க ஒரு ஸ்டேட். அதுக்காக இந்த ஸ்டேட்ல நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ண முடியும். அதுக்காக ரங்கோன்ல இருந்து நிறைய பேருக்கு இங்க ஷிஃப்ட் ஆகி வந்துட்டாங்க.
ஸோ நெக்ஸ்ட் நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சது, பர்மால நிறைய தமிழ் பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, ஸ்டில் அவங்க வந்துட்டு இந்த விஷயம் மட்டும் கண்டினியூஸாக தமிழர்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இது மட்டும் மறையக்கூடாதுன்ட்டு இப்போ வரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம்னா அது எது?
ஆமா, தைப்பூசமா இருக்கட்டும், ஆனா அந்த ஆடி மாதம் இருக்கட்டும், அந்த மாதிரி சாமி ரிலேட்டட் பண்ண விஷயங்கள்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலி சொல்லணும்னா இங்க பர்மால இருக்க தமிழர்கள் வந்து இப்போ இந்தியால இப்போ ஜெனரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு விட ட்ரெடிஷனை ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நான் பர்சனலி நினைக்கிறேன்.
ம்.
எதுக்காகனா என்கேஜ்மெண்ட்டு இது என்கேஜ்மெண்ட்டு மாப்பிள்ளையும் வர முடியும். ஆமால, உங்க சென்னையில கல்யாணம்லாம் செஞ்சீங்க.
ஓகே. ஆ, ஆமா ஆமா. ம்.
ஆனா இங்க அப்படி கிடைக்காது, முடியாது முடியாது.
ஓகே.
ஏன்னா என்கேஜ்மெண்ட்டு மாப்பிள்ளை வரக்கூடாது.
பேசக்கூடாது, பார்க்க கூடாது.
நாங்க ஆமா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு நான் நினைக்கிறேன் பர்சனலி. ஆனாலும் நாங்க எப்படி செய்யணும்னா என்கேஜ்மெண்ட் பீரியட் ஒரு 1 hour இருந்துட்டு போய் போட்டோ ஷூட்டிங் பண்ணணும். அது கூட மாப்பிள்ளை யாருக்குமே ரிலேட்டிவ்க்கு தெரியாத மாதிரி வந்து செய்யணும். ஏன்னா அது எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ரூல்ஸ் இல்ல, இங்க ட்ரெடிஷன், இங்க கலாச்சாரம்ல இல்ல அது அப்படின்னு சொல்லி இப்ப இன்னி வரைக்கும் சொல்லிட்டே இருக்காங்க.
ம். ஓகே.
அந்த எங்களோட அம்மா அப்பா ஜெனரேஷன்ல இருக்கிறவங்க. இப்போ இந்த ஜெனரேஷன்ல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டாங்க. அப்டேட் செய்வோம், ஆனா அப்டேட்டா செய்வோம், அந்த மாதிரி மாறிட்டாங்க.
ஓகே.
இங்க இருக்க கொஞ்சம் சில அந்த ஜெனரேஷன் அந்த கப்பல்குள்ள வந்த சில ஆளுங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளுங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்காக தான் இன்னும் வரைக்கும் நிறைய ட்ரெடிஷனா இருக்கட்டும், நிறைய அந்த கலாச்சாரமா இருக்கட்டும், இன்னும் வரைக்கும் ஸ்டில் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா எங்க பாட்டி அம்மாட்ட சொல்லுவாங்க, நீ இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும், இல்லைன்னா சாமி அடிப்பாங்க, இது பண்ணணும், இல்லைன்னா சாமி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எங்க அம்மா ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
அம்மா வந்து இந்த ஜெனரேஷன் கேட்டு இப்போ கூட நான் எங்க வீட்டுல ஒரு சாமி கும்பிடுறேன்னா அதை வைக்கணும், இது வைக்கணும், அதை வைக்கணும். நான் ஒரு திங் மறந்துட்டேன்னா ஃபோன் பண்ணி திட்டுவாங்க, டேய் இது ஏன் வைக்கல, அது சாமிக்கு போ அப்படி மாதிரிலாம் செய்வாங்க.
ஓகே. ஸோ பேசிக்காக வந்துக்கிட்டு நீங்கள் லைக் எல்லாருமே அங்கே வந்தவங்க எல்லாருமே லைக் வந்து எங்களோட ஜென்ரேஷன் லைக் எங்களோட ஃபேமிலிஸை நாங்கள் தேடி வந்தோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலி ஃபைண்ட் அவுட் பண்ணீங்களா?
இந்த பாப்பாக்கு ஒரு 4 சிப்ளிங்ஸ் இருக்கும். ஆனா 2 சிப்ளிங்ஸ் தான் இங்க இருக்கு, மற்ற 2 சிப்ளிங் வந்து அங்கதான் இருக்காங்க. ஆனா அந்த 2 சிப்ளிங்ஸ நான் கேள்விப்பட்டேன், அவங்க ரெண்டும் இறந்துட்டாங்க அப்படி மாதிரி கேள்விப்பட்டேன். அவங்களோட பிள்ளைங்க இங்க இருக்காங்கன்னு எனக்கு கான்டாக்ட் கிடைக்கல. அதுக்காக அவங்க ஃபேமிலியை நான் பார்க்கல. ஆனா என்னோட ஹஸ்பண்ட் ஃபேமிலிலேருந்து ஒரு அண்ணின்னு சொல்லலாம், அந்த அண்ணிக்கு நாங்க பார்த்தேன். அந்த அண்ணி சென்னையில தான் இருக்காங்க. அந்த அண்ணியோட கான்டாக்ட் கிடைச்சிச்சு. அந்த அண்ணி கொஞ்சம் கேஸ்லாம் கொடுத்தாங்க. அது நான் இந்த பர்மாக்கு எடுத்துட்டு வந்தேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷம் பட்டாங்க.
தமிழ்நாடை மிஸ் பண்றீங்களா? இதான் என்னோட ஃபைனல் கொஸ்டின். ஸோ தமிழ்நாட்டை மிஸ் பண்றீங்களா?
ரொம்ப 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 மிஸ் பண்ணேன். அந்த கோயிலுங்க, அந்த தஞ்சாவூர் கோயில் வந்து என்னோட லைஃப்ல பார்த்த ஒரு பிக்கஸ்டான கோயில். அத நான் எப்படி சொல், இப்போ கூட அந்த கோயிலோட நினைச்சா, ஓ my God, இப்படிதான் அவங்க அதை கட்டினாங்க. இதை வந்து நான் நிறைய பேருக்கு அதுதான் சொல்லி காமிக்கிறேன். அங்க நிறைய ஆர்கிடெக்சர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அந்த விஷயம்லாம் நான் ஸ்டில் சொல்லி காமிக்கிட்டே இப்போ கூட என்னோட ஸ்டோரியில அந்த இந்தியாவோட போன அந்த போட்டோஸ்லாம் வீடியோஸ்லாம் ஸ்டில் அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டேன், நீ இப்போ கூட இந்தியாவுக்குள்ள இருந்து திரும்பி வரலையா, அங்கதான் இருக்கீங்களா? ஆமா, ஏன்னா நான் மென்டலி அங்கதான் இருக்கேன். ஏன்னா அங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் அந்த டீ, அந்த ஸ்வீட்டு, அப்புறம் அந்த சாப்பாடுங்க, எல்லாத்தையும் நான் இது வரைக்கும் ரொம்ப மிஸ் பண்ணிட்டே இருக்கேன்.
Okay. Okay, so cute. Like வந்துக்கிட்டு நான் மென்டலி தான் அங்க இருக்கிறேன், ஸோ ஃபிசிக்கலி தான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது ரியலி ஹாப்பி ஆக்சுவலி.
<laughs>
இதுதான் எங்களோட வீடு. எங்களோட வீடு இல்லை, ஆக்சுவலி நான் ரங்கோனில் இருக்கேன். இது வந்து எங்கள் அத்தையோட வீடு. நான் இந்த ஸ்டேட்டில் எங்கள் அத்தையோட வீட்டில் தான் வந்து ஸ்டே பண்ணுறேன். இது இங்கேயும் நாங்கள் சாமி எப்படி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. இதுதான் எங்களோட சாமி ரூம். இருக்கும் ஆஞ்சநேயன், சிவன், அம்மன் எல்லாரோடையும் சிலையெல்லாம் இங்கே இருக்கும். பர்மாவில் இருக்க தமிழர்கள் எல்லாமே புத்தரை கும்பிடுவாங்க, பிலீவ் பண்ணுவாங்க. அதுக்காக இங்கே புத்தர் சிலையும் எவ்ரி வீட்டில் புத்தர் சிலையும் இருக்கும். எங்களோட இந்த சிவ, விஷ்ணு, அம்மன் இந்த மாதிரி சிலைங்களையும் வச்சு கும்பிடுவாங்க. ஓகே, என்னோட vlog முழுசாக பார்த்தா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஃப்யூச்சர்லையும் நாங்கள் இப்படி நிறையா vlogலாம் பண்ண போகிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. பாய். ஓகே, இதுதான் என்னோட பிஹைண்ட் the teams. இது என்னோட நீஸ்க்கு. Say hi.
Hello.
Hello. இது என்னோட அக்கா. Oh, so sweet. இது என்னோட nephew.